அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் செல்வம் என்ற பரக்கத்தை நம்மினுடைய வாழ்வில் அதிகப்படுத்தி தர ஒரு அற்புதமான ஒரு திக்கரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த செல்வம் செல்வம் என்பது உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்று. இன்னும் உலகத்தையே நிர்ணயிக்கக்கூடிய, உலகத்தையே தீர்மா தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு பவர் இருக்கின்றது என்றால், சக்தி இருக்கிறது என்றால் அது செல்வம் என்ற ஒன்றுக்கு தான். அப்படிப்பட்ட செல்வம் இல்லாததின் காரணமாக தான் நாம் பல பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். இன்னும் பல சோதனைகளில் நாம் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த செல்வம் என்ற பரக்கத் நம்மினுடைய கையில் எப்பொழுதும் இருந்து இருந்து கொண்டிருக்க, இன்னும் நம்முடைய குடும்பத்திலும் எப்பொழுதும் அந்த செல்வம் என்ற பரக்கத்தை ஏற்படுத்தி தர ஒரு அற்புதமான திக்ர் தான். இன்னும் இந்த ஒரு திக்ரை யார் ஒருவர் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பு, இன்னும் மகரிப் தொழுகைக்கு பின்பு நூற்றி ஒரு தடவை ஓதி வருகிறாரோ, கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அவருடைய வாழ்வில் செல்வம் என்ற பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். நீங்கள் இந்த ஒரு திக்கரை ஒரு வாரம் பயன்படுத்துங்கள். ஒரு வாரம் இந்த ஒரு திக்கரை நீங்கள் முழு அல்லாஹ் தருவான் என்ற முழு நீயத்தோடு, இன்னும் உடல் சுத்தத்தோடு, இன்னும் உடை சுத்தத்தோடு இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பும் மகரீப் தொழுகைக்கு பின்பும் நூற்றி ஒரு தடவை ஓதி வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்வில் பணம் என்ற கஷ்டத்தையே அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தரமாட்டான். பணம் என்ற கஷ்டமே இருக்காது இருக்காது. எப்பொழுதும் செல்வம் என்ற பரக்கத் நம்முடைய வாழ்வில் இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஒரு துவா தான் அல்லாஹும்ம அக்சிர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா அத்தைத்தனி. யா அல்லாஹ், எனக்கு செல்வத்தையும் குழந்தைகளையும் பெருக்குவாயாக, நீ எனக்கு வழங்கியதில் என்னை ஆசீர்வதிப்பாயாக என்ற இந்த ஒரு திக்கர். இந்த ஒரு திக்கர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது. இந்த இதற்கான ஆதாரம் சஹீஹுல் புகாரி என்ற கித்தாபில் இந்த ஒரு ஹதீஸ் படி பதிவிடப்பட்டிருக்கின்றது. சஹீஹுல் புகாரி, முஸ்லிம், திர்மிதி என்ற இன்னும் பல கித்தாப்களில் இந்த ஒரு ஹதீஸ் பதிவிடப்பட்டிருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, செல்வம் என்ற பரக்கத் வேண்டுமென்றால் இந்த ஒரு திக்கரை ஓதுங்கள். அது மட்டுமல்லாமல் குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் இல்லையோ, இன்னும் குழந்தை பாக்கியம் என்பது நாம் உருவாக்கக்கூடிய ஒன்று கிடையாது, நாம் நினைத்தால் ஏற்படக்கூடிய ஒன்று கிடையாது. இது வந்து இறைவன் நினைக்க வேண்டும், அல்லாஹ் நாட்டம் இருக்க வேண்டும். அல்லாஹ் நாடினால்தான் இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்படி அல்லாஹ் நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அப்படி அல்லாஹ் நாட வேண்டும் என்றால் இந்த ஒரு திக்கரையும் ஓதுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா பண செல் பணம் என்ற செல்வத்தையும் உங்களுடைய வாழ்வில் அதிகப்படுத்தி தருவான். இன்னும் குழந்தை என்ற செல்வத்தையும் உங்களுடைய வாழ்வில் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை நாம் அனைவரும் ஓதுவோம். கண்டிப்பாக அல்லாஹ் நாம் அனைவருக்கும் செல்வம் என்ற பரக்கத்தையும் குழந்தை செல்வத்தையும் நமக்கு தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.